Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து பார்ட் டுவெண்ட்டி நைன் அதான் கைஸ் பார்க்க போகிறோம். லால் பேசும் சாப்டர்கள் போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் அந்த ஸ்பியர்மேன் எல்லாருமே வந்து இப்போ அந்த டஞ்சனுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அதில் வந்து இருந்துட்டு அந்த ஜெயிண்ட் மாதிரி ஒருத்தர் இருப்பான். அவன் வந்துட்டு ஏய் அவனை வந்து உயிரோட பிடிக்கணும், அப்படியே கொல்ற மாதிரி இருந்தால் அவன் ஒருத்தனை தான் வந்து எலிமினேட் பண்ணணும், மற்ற எல்லாத்தையும் விட்டுறணும், என்ன புரியுதா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு எனக்கு புரியுது, ஆனால் இந்த பரதேசம் எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு தள்ளனா கொஞ்சம் எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும், அவன் மட்டும் போட்டு தள்ளுறது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து ஹீரோ அந்த இடத்துலேருந்து நைஸாக நழுவ அவங்களோட குரூப்பு கூட வந்திருப்பான் அந்த ஃபினக்ஸ் கில்டு மெம்பர்ஸ். அவனுங்கள வந்துட்டு எப்பா நீ எங்கேப்பா போகிற அப்படின்னு சொல்லி ஹீரோவை பார்த்து கேட்க இவனும் நோட்டீஸ் பண்ணிடுறான் அந்த ஸ்பியர் மேனும். ஹீரோ வந்துட்டு போகிறதுக்கு முன்னாடி திரும்பி அந்த ஸ்பியர் மேனை பார்த்துட்டு டேய் பாடு வாடா, இன்னைக்கு நீயா நானான்னு பார்த்துடலாம், இன்னைக்கு வேட்டை நீ என்னை ஆடுறியா இல்லை நான் உங்களை ஆடுறேனான்னு பார்க்கலான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து வேகமாக ஓட அவனுக்கெல்லாம் இருந்துட்டு அடைச்சா என்னடா அவன் ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாருமே இப்போ எல்லாருமே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கானுங்க. அந்த பினக்ஸ் கில்டு மெம்பர் அவனுங்கெல்லாம் இருந்துட்டு எப்பா என்னப்பா அவன் தனியாக போயிட்டு இருக்கான், அக்ரிமெண்ட் படியே நடந்துக்க மாட்டேங்கிறான், சரி எது எப்படியோ நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனுங்களுக்குள்ளே எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. டேய் இவன் நின்றா ஓடி போயிட்டான், இவனை போய் பிடிங்கடா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு டேய் மூடிட்டுறா, எப்பட்றா போய் பிடிப்பா, இது சர்வைவல் கொஸ்ட்டு, தனித்தனியாக போனேன்னா நீ உனக்கு பாடம் கட்டிடுவாங்க, புரியுதா, எதுக்கும் நீ வெயிட் பண்ணு, இவன் என்ன பிளான் மூலமாக வந்து ஓடினானே தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் வந்துட்டு ஒருவேளை அவனுக்கு வந்து இந்த விஷயம் ஏற்கனவே தெரியுமா, அவனோட கதை இங்கே முடிக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒருத்தன் கேட்க, டேய் என்னடா முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்கிற, அப்படி நீ முடிக்கிற மாதிரி இருந்தால் அவனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் ஃபஸ்ட்டு அவன் இந்த டஞ்சனுக்கே வந்திருக்க மாட்டான், அவன் வந்து அவாய்ட் பண்ணியிருப்பான். ஆனால் அவன் திடீர்னு இப்படி ஜட்டிக்குள்ளே போய் எறும்பு கடிச்சு வச்ச மாதிரி ஓடுறான்னா என்ன அர்த்தமாக இருக்கும்? அவன் வந்து இந்த நேரத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து தெரிஞ்சிருக்கணும் நம்ம ஆக்டிவிட்டீஸ் பார்த்துட்டு முதல்ல எல்லோரும் ரெடியாக இருங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்கு பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து ஒருத்தன் அந்த ஸ்வாட் எடுத்துகிட்டு அங்கே போகிறான் அவனுக்கு கதையை முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து அந்த குரூப் மெம்பர்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அந்த ஸ்பியர்மேன் அந்த அமெரிக்கன் கில்டு மெம்பர்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏய் என்னடா இப்போ பண்ணுறது, சரி ஒன்றுமே பண்ண வேண்டாம், இப்போ சர்வைவல் கொஸ்ட்டு வந்து இப்போது கரண்ட்டில் இருக்குது, இப்போ நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து போனால் நமக்கும் வந்து அது ஒரு த்ரெட் லெவல் மாதிரி தான், நம்ம வந்து ஜாயிண்டாக தேடி அவனுங்களை வந்து ஹீரோவை போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து மேலே அந்த மரத்தில் அவனை என்னென்ன ஸ்கெட்சு பண்ணுறான்னு என்ன ஸ்கெட்சு போடுறான்னு ஹீரோ பார்த்துட்டு இப்போ கீழே குதிச்சு அவர் வந்து ப்ரிப்ரேஷனாக வந்து ரெடி ஆகிட்டு இருப்பார். அப்படி இருக்கும்போது இவனுக்கு வந்து அதுக்குள்ளேயே வந்து அங்கே இருக்கிற எல்லா கில்டு மெம்பர்ஸுமே கொன்றுப்பானுங்க அந்த ஃபினக்ஸ் கில்டு மெம்பர்ஸை. ஹீரோ வந்துட்டு வாங்கடா புறம்போக்குகளா இன்னைக்கு நீங்களா நானான்னு பார்க்கும்போது ஹீரோ வந்து இன்வென்ட்ரிக்குள்ளே கை விட்டு ஒரு ரிங் எடுக்கிறாரு. இது வந்து நான் போன பாட்டில் அதாவது போன டஞ்சனில் வந்து அந்த ஃபயர் ஃபாக்ஸ் கிட்டேருந்து டிஃபீட் பண்ணுற மூலமாக கிடச்சிது. இது வந்து ஒரு அற்புதமான ரிங். இந்த ரிங் பிளேயர் வந்து அல்ட்ரா ப்ளஸ் ரிங், கிட்டத்தட்ட ஐஃபோன் மாதிரின்னு வச்சுக்கோங்க கைஸ். அல்ட்ரா ப்ளஸ் ரிங் இதோட யூனிக்யூவான எபிலிட்டி என்ன, இது ஒரு லெஜெண்டரி ஐட்டம் தான். இது வந்து ஸ்கில்ஸை அதை மட்டும் இது வந்து பூஸ்ட் பண்ணி விட்ரும். அதாவது ஹீரோவோட ஸ்ட்ரென்த் எஜிலிட்டியில் கைஸ், ஹீரோ யூஸ் பண்ணுற அந்த ஸ்கில்ஸ், அந்த blood mist, skeleton summoning, golem summoning, இது எல்லாத்தையுமே வந்து ஹீரோவுக்கு வந்து பூஸ்ட் பண்ணி விட்ரும். அப்படி பூஸ்ட் பண்ணி விட்டுருக்கும்போது ஹீரோவோட யூனிக் ஸ்கில் கிடைக்குது ஸ்கெல்டன் சம்மனிங்கில். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஹீரோ வந்து அந்த ஹியூமன் டைப்பான மான்ஸ்டர் தான் சம்மன் எடுக்க முடியும். இப்போ ஹீரோவுக்கு வந்து இது அப்கிரேட் ஆன ஒரே ரீசனுக்காக வந்து ஹீரோனால் வந்து இந்த பாம்பு அந்த மாதிரி விலங்குகளையும் ஹீரோ வந்து இப்போ சம்மன் பண்ண முடியுது அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் ஹீரோ வந்து இதை பார்த்துட்டு அப்படித்தான் இதைத்தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி திரும்பி பார்த்து என்னடா இங்கே சத்தம்னு திரும்பி பார்த்தா அங்கே நரிகள் வந்துருக்குது. ஹீரோ வந்துட்டு ஓ வாங்க வாங்க நல்ல நேரம் நீங்கள் வந்துட்டீங்க, அவங்கள வச்சு டெஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து இப்போ அங்கே இருக்கிற நரியெல்லாம் போட்டு தள்ளுறாங்க. போட்டு தள்ளினதுக்கப்புறம் இவங்கெல்லாம் இருந்துட்டு ஹீரோவை தேடி வந்து காட்டுக்குள்ளே காட்டுத்தனமாக வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி ஓடி வந்துட்டு இருக்கும்போது அவனுக்குள்ளேயே பேசிட்டு வந்துட்டுருக்குறானுங்க. அதுக்கு இந்த ஸ்பியர் லீடர் இருந்துட்டு டேய் மூடிட்டு நான் சொல்கிற முதல்ல தெளிவாக கேளுங்க, இவனை வந்து கொல்றது அவ்வளோ ஈஸி கிடையாது, நிறைய தடவை இவனை கொல்றக்கு அட்டம் நடத்தியிருக்கிறாங்க, ஆனால் எல்லாத்துலேயும் வந்து தோல்வியாக தான் முடிஞ்சிருக்குது, அதனால் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனும் யோசிச்சுட்டு சரி இல்லையா, எதனால வந்து இத்தனை தடவை அட்டம் வந்து கேன்சல் ஆகும்போதே நான் வந்து நினச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு பணத்தை தாண்டி வரும்போது என்ன இங்கே நரிகை செத்து கிடக்குது, அவன் கொன்னுட்டானா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த நரி உடம்புலேருந்து வெடிக்குது. வெடிச்சோன்னே இவனு இதில் இருந்துட்டு தப்பிச்சிருவானுங்க. சில பல அடிகள் தான் விழுவும். ஒருத்தனுக்கு வந்து இந்த மாதிரி கை வந்து யூஸ் பண்ண முடியாத நிலமையில வந்து கை வந்து ஒரு நல்லா டேமேஜ் ஆயிரும். அவன் வந்துட்டு டே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, வந்து எனக்கு ஹீல் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லும்போது இருடா நான் வர்றேன், ஏன் திறந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ஒரே ஒரு புகை மூட்டமாக இருக்கும். அப்படி புகை மூட்டம் வந்து திடீர்னு ஒரு சவுண்டு கேட்குது. என்னடான்னு திரும்பி பார்த்தா ஸ்கெலிட்டன். அதை வந்து ஒருத்தன் கதையை முடிச்சிருது. அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு என்னடா ஆச்சு, எதுக்குடா இந்த மாதிரி சத்தம் போட்டுக்குன்னு சொல்லும்போது எல்லாத்தையும் வந்து ஸ்கெல்டன் கொண்டுட்டு இருக்குது. இன்னொருத்தர் வந்துட்டு ஏ இங்கே ஸ்கெல்டன் அட்டாக் பண்ணுதுடா, எப்பட்றா அட்டாக் பண்ணுது, இங்கே ஸ்கெல்டன் யூஸ் பண்ணுற யாரா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு அம்பு வந்து நச்சக்கனி இவனை ஏற்றி இப்படி ஒரு ஒருத்தராக வந்து செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து இந்த ஸ்பியர் யூஸ் பண்ணுறவனுக்கு பின்னாடி வந்து ஒரு ஸ்கெல்டன் வந்து அட்டாக் பண்ண வந்துடுது. இவன் வந்துட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் டக்குன்னு பின்னாடி வந்து தப்பிச்சிருவான். தப்பிச்சதுக்கப்புறம் அதுவும் அட்டாக் பண்ணும்போது இவன் ஃபஸ்ட்டு கையில் வச்சுக்கிறது வந்து ஒரு நார்மல் ஸ்பியர், அதை வந்து ரெண்டாக உடஞ்சிரும். இவன் வந்துட்டு அதை கீழே போட்டு அடைச்சா இது நான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லி நான் நினச்சும் கூட பார்க்கல, இது இங்கேயேவா நான் யூஸ் பண்ண வேண்டிய நிலமையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்வென்ட்ரிக்குள்ளேருந்து கை விட்டு எடுத்தா லெஜண்டரி ஸ்பியர் எடுக்கிறான். இதுதான் வந்து இந்த அமெரிக்கன் கில்டு வந்து யூஸ் பண்ண லெஜண்டரி ஐட்டம். அதை வந்து ஹீரோவும் பார்த்து நோட்டீஸ் பண்ணிவிட்டு ஓ இதுதானா, இது நான் எதிர்பார்த்தது தான், ஆனால் நான் போன தடவை வந்து இந்த ஐட்டம் யூஸ் பண்ணவன் வந்து இவன் கிடையாது, அது வேற ஒருத்தன், அவங்க அவனையே கொன்னுட்டேன், இந்த குட்டி குஞ்சான் என்ன பண்ண போறான்ட்டு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அந்த ஸ்கெல்டன் அட்டாக் பண்ண வரும்போது இவன் வந்து ஒரே அடியில் வந்து அந்த ஸ்பியர் மூலமாக டிஃபீட் பண்ணிடுறாங்க. ஹீரோ வந்துட்டு என்னதான் இருந்தாலும் அவன் குட்டி குஞ்சனாக இருந்தாலும் வந்து அந்த ஸ்பியர் அது அப்படி கிடையாது, அதோட டேமேஜ் வந்து நம்ம தவிர்க்க முடியாது, அது மூலமாக அட்டாக் பண்ணால் வந்து நம்ம குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து ஹீலும் பண்ண முடியாது, இது கொஞ்சம் தலைவலியான ஒரு நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி என்ன எப்படி இருந்தா என்ன என்கிட்ட ஒரு ட்ரம்ப் கார்டுக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த நாய் மாதிரி இருக்கிற அந்த நரி மான்ஸ்டர் வந்து ஏவியோட இவர் வந்து பார்த்துட்டு என்னடா என் நரி இருக்குது இப்படியே இது வரைக்கும் நான் பார்த்ததெல்லாம் ஹியூமன் மாதிரி இருக்கிற ஸ்கெல்டன் தான் வெப்பன் யூஸ் பண்ணுற மாதிரி, இது என்ன அனிமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி வா நீ ஏன் நானான்னு பார்க்கும்போது அது வந்து புயல் வேகத்தில் நகர்ந்துட்டு இருக்குது. இவன் வந்துட்டு அடச்சா இது என்னடா இவ்வளோ ஸ்பீடாக நகர்ந்துட்டு இருக்குது, நான் வந்து இதை ஒத்துக்கிறதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருக்குது, ஆனால் இது என்னை விட கொஞ்சம் பவர்ஃபுல்லாக ஸ்பீடாக இருக்குது, பவரில் எனக்கு மேட்ச் கிடையாது, ஆனால் ரொம்ப ஸ்பீடாக இருக்குதுன்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு சரி பரவாயில்ல இது எப்படி இருந்தாலும் என்னை வந்து டேரெக்டாக அட்டாக் பண்ண தான் வரும், வாடி வா உன்னை வந்து ஸ்பியர் வச்சு ஒரே தூக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நரி மாதிரி இருக்கிற அந்த எலும்பு வந்து அவனை நோக்கி வேகம் வந்துட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு இதைத்தான் எதிர்பார்த்தவா நேராக வான்னு சொல்லிட்டு இவன் அந்த ஸ்பியர் எடுத்துகிட்டு போய் அடிக்க வைக்க அடிக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருப்பான். அப்படி அவன் அடிக்கிறது கரெக்டாக பார்த்துட்டு இருக்கும்போது அந்த டாக் வந்து டாஜ் பண்ணிடும். டாஜ் பண்ணின்னு இவன் வந்து இவனுக்கு ஷாக் ஆயிரும், என்னடா அனிமல் வந்து டாஜ் பண்ணுது இப்படி பண்ணாதேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நாய் மாதிரி இருக்கிறது வந்து அதோட வாயோட அந்த தகடோட வச்சு அவனோட கையை பிடிச்சி நசுக்கிரும். அதில் வந்து இவன் ஸ்பீர் வந்து எங்கேயோ பிரிஞ்சு போய் விழுந்துரும். இது போய் அந்த கையை பிடிச்சி ஆட்டாட்டு நாட்டி துணி துவைக்கிற மாதிரி துவைச்சிட்டு இருக்கும். ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி அவர் தான் வந்து இந்த மாஸ்க்கை கனெக்ட் பண்ணி அந்த நரியை வந்து டாஜ் பண்ண வச்சுருப்பார். என்ன தான் இந்த நான் இந்த மான்ஸ்டர் டைப்பான ஸ்கெல்டனுக்கு வந்து அந்த யூனிக்குவான இந்த வெப்பன் யூஸ் பண்ணுற மாதிரி இல்லைனாலும் மற்ற ஸ்கெல்டனை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், இது எனக்கு யூஸாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு அந்த நரிக்கு அது கையை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு ஸ்பியர் அதை எப்படியாவது நான் எடுத்தாகணும், என்ன ஆனாலும் சரி என்னோடய கையை போனாலும் சரி இதை மட்டும் நான் ஸ்பியர் மட்டும் எடுத்துட்டேன்னா இதை வந்து நான் எப்படியோ கொண்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் ஸ்பியரை பக்கத்தடி போகும்போது ஹீரோ வந்து பக்கத்தடி வந்துடுவார். என்னடா முக்கிட்டு இருக்கிற, இது உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த ஸ்பியர் எடுத்து பார்த்துட்டு என்னதான் இருந்தாலும் சரி எவ்வளோ பவரான லெஜண்டரி ஐட்டமாக இருந்தாலும் சரி நீ வந்து இந்த அட்டாக் வந்து அதோட ஆப்ஜெக்ட் வந்து டச் பண்ணலாம் இது வந்து யூஸ்லெஸ் தான், சரி என்னை போட்டு தள்ளுறதுக்கு நீ எதுக்கு பிளான் பண்ணின்னு தெரியல, சரி இப்போ நீ சாருக்கு ரெடியாக இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு டேய் இருறா இருறா என்னை கொன்றாதடா, இது வந்து எனக்கு மேலே இருக்கிறவங்க வந்து கொடுத்த ஆர்டர் அதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன், நீ மட்டும் என்னை கொல்லாமல் உயிரோட விட்டுரு, நான் எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையுமே நான் வந்து உனக்கு சொல்கிறேன், ப்ளீஸ் என்னை கொன்றாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து சிரிக்கிறாரு. இப்போ சீனங்கட்டை டஞ்சனுக்கு வெளியில் வந்து அந்த ஏஜென்ட் தான் போய் மேடம் இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையாயிருச்சு மேடம் அப்படின்னு சொல்லும்போது என்னடா அப்படி திறந்துக்கிட்டு இருக்கிற என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இந்த சிசிடிவி பாருங்க அப்படின்னு பார்த்தா அவனுங்களோட ஆளுகளையே, அதாவது அந்த அமெரிக்கன் கில்டு ஆளுகளையே வந்து அடித்து கொண்டுட்டு இருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா இந்த ஸ்பியர் மேன். இவருக்கு பார்த்துட்டு ஷாக்கு பார்த்து அவன் வந்துட்டு சிசிடிவி அந்த வாய்ஸில் என்ன சொல்கிறான், ஓகேவா கிம் நீ சொன்ன மாதிரியே நடந்துட்டேன் இனிமேல் வந்து அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல, இவன் இருந்துட்டு என்னது கிம்மா அடச்சா இந்த நேரம் இவன் எப்படிடா பிட்ரே பண்ணா, நான் அவனோட ரொம்ப டூ ஹார்ஸாக நடந்துக்கிட்டானா என்ன, அடச்சா நான் இப்போ என்ன பண்ணுறேனே தெரில, எனக்கு தலைவலி பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவன் டென்ஷனில் இருப்பாள். டென்ஷன் இருக்கும்போது நான் எப்படியாவது அந்த குரங்கு நாய் வர்றதுக்குள்ளே இவனோட க இவனு ரெண்டு பேர்த்தோட கதையை முடிச்சான்னு சொல்லிட்டு இவன் ரெடியாக இருக்க, இப்போது சீனங்கட்டை ஹீரோ வந்து ஒரு வேனில் காட்டுறாங்க. ஹீரோ வந்து அந்த மாஸ்க் வந்து பிச்சரிவார். ஏன்னா ஹீரோ வந்து போன பாட்டிலே வந்து அந்த செக்ரட்டரி கிட்ட வந்து அவனோட இன்ஃபர்மேஷன் கேட்கும் போதே வந்து இவனோட மாஸ்க்கும் வேணும்னு சொல்லி தான் ஹீரோ கேட்டிருப்பார். இது மூலம் வந்து அவனோட கதை முடிஞ்சிருச்சு கைஸ். அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு ஏய் இதோட நிறுத்த போறியா கிம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் ஏன் நிறுத்தணும், நான் வந்து இது எக்ஸ்ட்ரா பண்ண போகிறேன், அவங்களோட அந்த பொம்பளை அவளை ஆட்டி படைக்கணும்ல, அதுக்குள்ளே எப்படி நிறுத்தினேன் எப்படின்னு சொல்லும்போது, சரி இப்போ என்ன பண்ண போகிறேன், ஆமாம் இப்போதைக்கு வந்து இவங்க வந்து என்னை கதை முடிக்க தான் பார்ப்பாங்க, அதனால நான் வந்து டஞ்சனுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னது டஞ்சனா, என்ன டஞ்சன்ரா அப்படின்னு சொல்லும்போது இப்போ சான் கால் பண்ணி, ஏப்பா நீ சொன்ன மாதிரியே வந்து அந்த கிம் அதாவது அந்த யாங் பார்க் வந்து இப்போ அந்த டஞ்சன்லேருந்து வெளியில் வர போகிறான், இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவன் நின்ன இடத்துலயே மூத்திரம் போயிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இருந்துட்டு, சரி இப்போ அவள் மூமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லும்போது, இல்லை அவள் வந்து அமெரிக்கன் கில்டில் வந்து ஹையர் அப்ஸுக்கு வந்து யாருக்குமே வந்து அவ சொல்லல அப்படின்னு, அதனால என்ன ரீசனாக இருக்குன்னா வந்து அவள் வந்து அங்கே இருக்கிற யாருக்குமே வந்து சொல்லாமல் இவ வந்து அந்த ஹோலி நைட் கில்டுக்கோசரம் வந்து இவ வந்து இறங்கி போய் இது வேலை செஞ்சுருக்கணும். இன்னும் வந்து அவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த ஹோலி நைட் கில்டு வந்து அவங்கள வந்து கேப்சர் பண்ணாமல், அதாவது அதோட கட்டுப்பாடத்தில் வைக்காமல் கீழே இருக்கிறவங்கள மட்டும் வச்சு இவங்க ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் இவ தெரிஞ்சால் அவளுக்கு அவளோட அமெரிக்கன் கில்டையும் பிட்ரே பண்ண மாதிரியாச்சு, இப்போ யாங் பார்க்கு பிட்ரே பண்ண மாதிரியாச்சு. இப்போ இவ என்ன பண்ண போகிறான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு சரி நான் ஒரு டஞ்சனுக்கு போகிறேன் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லும்போது என்ன டஞ்சன், அது வந்து ஒரு ஏ ப்ளஸ் டஞ்சன் அப்படின்னு சொல்லி ஹீரோ அது பேரை சொல்ல, அவன் வந்துட்டு எப்பா அது உனக்கு கண்டிப்பாக வேணுமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி போன யாருமே வந்து அது பாஸ் பண்ணதே கிடையாது, ஒரு டுவெண்ட்டி த்ரீ தடவை போ இருபத்தி மூணு தடவை போயுமே அது வந்து ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பரவாயில்ல எனக்கு வந்து அது வேணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, இப்போ அதோட ரூல்ஸ் வந்து சொல்கிறாங்க. என்னதான் வந்து அந்த லெவ டஞ்சன் வந்து பெரிய பெரிய லெவலால் வந்து க்ளி கிளியர் பண்ண முடியுது, அதுக்கு ஒரு ஒரு கான்டாக்ட் மாதிரி தான் ஒரு பைண்டிங் படி தான் வேலை செய்யும். இந்த டஞ்சனுக்கு போகணுன்னா அந்த லெவலுக்கு கீழே இருந்தால் தான் போக முடியும். அந்த டஞ்சனுக்கு மேலே இருந்தால் வந்து அந்த லெவலுக்கு நம்ம வந்து லெவலுக்கு அந்த டஞ்சனோட மேலே இருந்தோம்னா அதுக்குள்ளே போக முடியாது கைஸ். வெல் கைஸ், இதோடய வந்து இந்த சாப்டர் முடிஞ்சுது. நம்ம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம் கைஸ். அது வரைக்கும் பை.